Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம்.
கோரிக்கைகள்.
வணக்கம் கனகதாரா. தற்போது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள சுக்காம்பட்டியைச் சேர்ந்த ராம்பிரசாத் மற்றும் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ராம்பிரசாத் என்பவர் உயிரிழந்துள்ளார். அவர்கள் குடும்பம் சராசரி சரமாரியாக அடித்து கொலை செய்யப்பட்டுள்ள நபரை கைது செய்ய கோரியும் மேலூர் பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த போராட்டமானது மேலும் கடந்த நீடித்துக் கொண்டு வருகின்றது. மேலூர் பேருந்து நிலையம் மற்றும் மேலூரிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய பேருந்துகள் பாதிப்படைந்து வருகின்றன. இரண்டு நாட்களுக்கு முன்னதாக மேலூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுபான கடையில் மதுபான கடையில் வேலை செய்பவர் மற்றும் மதுவாக சென்றவர் ஏற்பட்ட சண்டையை ஆட்களை வர வைத்து அழித்ததாக கூறப்பட்டு வருகின்றது. இதற்கிடையே இன்று உயிரிழந்த ராம் பிரசாத் என்பவர் வயது இருபத்தி ஐந்து, இவர் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் குடும்பத்தினர் மேலூர் பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியல் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அடித்து கொலை வழி தாக்குதல் நடத்திய கொலை செய்த நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயிரிழந்த ராஜகுமார் என்பவர் குடும்பத்திற்கு அரசு ரீதியான இருபத்தி ஐந்து லட்சம் பணம் வழங்கிட வேண்டும், அரசு வேலை வழங்கிட வேண்டும் என்பது இவர்கள் கோரிக்கையாக பார்க்கப்பட்டு வருகின்றது கனகதாரா. மேலும் கோரி இன்று வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து மேலூர் மேலூர் துணை கண்காணிப்பாளர் சிவகுமார் தலைமையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர் கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.